Hi guys, hotel style chow chow kootu எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, நான் இரநூறு கிராம் சவ் சவ்வை தோல் சீவிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு, இதில் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பொடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், நாலு பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி எல்லாம் வெதங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு சவு சவுலாம் வேக வச்சு வச்சிருக்கோம்ல, அதில் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோலே கொதிக்கட்டுங்க. அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி வந்தோடனே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சவு சவு கூட்டு ரெடிங்க. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கணுங்க, அப்போ தான் அது கூட்டு. கெட்டியாக இருந்தால் அது பொரியல். கொஞ்சம் தலை தலைனே இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த கூட்டு ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.